நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், சாலை விபத்து நடப்பதற்கு காரணம் 5 இருக்கு. ஒரு விபத்து நடக்குது, அந்த விபத்து நடந்த உடனே உடனடியா அங்க யார் வராங்கன்னா கேடைன்னு ஒண்ணு இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. நீங்க ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கும் போது 108ன்றது கவர்மெண்ட்ல பல பேர் கொடுத்தது. ஆனா ஹைவேஸுக்கு 108 பயன்படுத்தி தான் வராங்க. ஆனா ஹைவேஸுக்கு யார் பண்ணணும்? சாலையை பராமரிக்கிறதுல 20ல 10% வந்து rto, police சைட்ல டாக்டர், ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட். ஹைவேஸ்ல இருந்து எப்பயுமே வர மாட்டாங்க. டாக்டர் தேவைன்னா வருவாரு, இல்லைன்னா ஒரு சான்றிதழ் கொடுத்துருவாரு. காயப்பட்ட மகனும் மனைவியை இழந்த தந்தையும் 2 பேரும் சேர்ந்து வழக்கு போடுவாங்க.
கணவர்
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா உடனே பாக்குறாங்க, ஓ உங்களுக்கு இப்ப சாவை எடுக்கிறதுக்கு அடக்கம் பண்றதுக்கு மற்ற செலவு வேணுமா, உயிர் சேதத்தையோ இல்லை இடிச்சிட்டாலோ இல்லை இடிக்கிறதுக்கு முன்னாடி காவல்துறையை நம்மளை பிடிச்சிட்டாலோ மற்ற வண்டி வாகனத்தில் இருக்கும் 4 பேரையும் கைது செய்யணுன்றதான் இப்ப கொண்டாடுவாங்க சார்.
உட்கார்ந்துட்டு வந்தாலுமே.
அட்வொகேட் தன்னை அவங்க ஏதாவது குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்கள வச்சிருக்கு. அதுல எவ்வளவு கரெக்டா இருந்தாலும்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். ரெக்கார்ட் ரூம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய குற்றங்களை பற்றிய விவரங்களையும் முழு பின்னணியையும் வழங்குவதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். அதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு Vimaleshwaran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் முதல்.
இன்னைக்கு எந்த குற்றத்தை பத்தி அல்லது எந்த நபரை பத்தி நம்ம பார்க்க போறோம்?
அதிகமான சாலை விபத்துக்கள் ஏன் நடக்குது? அது இந்தியாவில், உலகத்திலே கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் அதிகமா நடந்துட்டு இப்போ ஏன் நடக்குது அப்படின்னா, இதுக்கு ஒரு ஆய்வு செய்து என்ன சொல்றாங்க, மனித அறியாமை, மனித கவன சிதறல், இதுதான் சொல்றாங்க.
Human error.
Human error தான். ஆனா இதுக்கு பின்னணி பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்துல பார்த்தீங்கன்னா சாலைகளும் போக்கு வாகனங்களும் இதெல்லாம் ஒரு காரணமா நம்மளுக்கு அமைஞ்சிடுது. உதாரணமா பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், சாலை விபத்து நடப்பதற்கு காரணம் 5 இருக்கு. NH, SH, ODR, MDR, village அப்படின்னு. இந்த NHனா நேஷனல் ஹைவே எல்லாருக்கும் தெரியும். SHனா ஸ்டேட் ஹைவே, ODRனா அதர் டிஸ்ட்ரிக்ட் ரோடு, எம்டிஆர்னா மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடு. இந்த மெயின் ரோட்ல வந்து கனெக்ட் ஆகும் தெரியுமா, பைபாஸ்ல இருந்து வந்து ஹைவேஸ்ல கனெக்ட் ஆகும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வில்லேஜ் ரோடு, அது பஞ்சாயத்து சாலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி இடத்துல நம்ம ஒரு வாகனம் வந்து டோல்கேட்டுன்னு நம்ம போறோம். வாகன விபத்தை பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்து நடந்த உடனே உடனடியாக அங்க யார் வராங்கன்னா போக்குவரத்து போலீசார் வராங்க. போக்குவரத்து போலீசார் வந்ததுக்கு அப்புறம் அங்க rto வராங்க. rto வந்தவுடனே ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் வந்து வந்தால் வரலாம் மூணாவது. ஆனா இங்க முதல்ல யார் வரணும் ஹைவேஸ்ல அடிபட்டா அப்படின்னா அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் நெடுஞ்சாலை தான் வரும். காரணம் யாருன்னு கேட்டா, நீங்க ஒவ்வொரு சாலையிலையும் இப்போ நீங்க உதாரணத்துக்கு இங்க இருந்து நீங்க திருச்சிக்கு போறீங்க அப்படின்னா ஒரு 6 டோல்கேட்டை தாண்டணும். பரனூர் டோல்கேட்டு, திண்டிவனம் டோல்கேட்டு, அதுக்கப்புறம் விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, பெரம்பலூர், சமயபுரம் டோல்கேட், திருச்சி, இந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு டோல்கேட்டுக்கு நடுவில் நீங்க டோல்கேட் அவங்க எப்படி வாங்குறாங்க அப்படின்னா, ஒரு சாலையை வந்து அரசு வந்து போடணும். இப்போ இங்கேருந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம், இல்லை இங்கேருந்து நம்ம தாம்பரம் வரைக்கும் ஒரு சாலை போடுறாங்க, பைபாஸ் சாலைனா, அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுன்னா ஒரு 10 என்ஜிஓஸை கூப்பிட்டு கொட்டேஷன் வாங்கும். கொட்டேஷன் வாங்கினா அவங்க கொட்டேஷன் கொடுப்பாங்க. அதில் செலக்ட் பண்ணி நீங்கள் இந்த ரோடை போடுங்க அப்படின்னும் போது அந்த ரோடை போடுறதுக்கு அவங்க ஒரு கொட்டேஷன் கொடுப்பாங்க. இப்போ 200 கோடின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ரோடை அவங்க போட்டுருவாங்க, அரசு பணம் தர்றது. போட்டதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்களோட இன்ட்ரெஸ்டோட சேர்த்து இவ்வளோ உங்க இன்ட்ரெஸ்ட், இந்த இன்ட்ரெஸ்டோட சேர்த்து இங்க ஒரு டோல்கேட் போட்டு இந்த பணத்தை நீங்க எடுத்துங்கன்னு. ஆனா அவங்க டோல்கேட் போட்டு அவங்க எடுக்கிறது எப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் எடுக்க மாட்டாங்க, 20 மடங்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்துருவாங்க. அவங்க செலவு பண்ண பணத்தை வந்து 20 மடங்கா எடுத்துக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒண்ணு இருக்கு இந்த டோல்கேட்ல, NHAI இருக்குல்ல, அது வந்து நகாய் அதிகாரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க மோஸ்ட்லி என்ன பண்ணணும் அவங்கன்னா, விபத்து அதிகமா ஆகாம இருக்கிறதுக்கு ஸ்பீட் பிரேக்கர், அங்கங்க ஸ்பீட் பிரேக் ரெண்டு இருக்கும். லப்பர்ல ஒன்று இருக்கும், வேகமா வந்து ஏறி இறங்குறது ஒன்று இருக்கும், ஸ்லோவா நிக்கிறது ஒன்று. சாலையில் ரெண்டு பக்கம் வந்து போர்டு வைக்கணும், வளைவு திரும்பணும், இந்த ஊர் வருது, முன்னாடி கவனம் செதல், சவுண்ட் ஆர்ன், இந்த மாதிரிலாம் வைக்கணும். இரண்டு பக்கவாட்டுகளும் லைட் வைக்கணும். கேடைன்னு ஒண்ணு இருக்கு, இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. நீங்க ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கும் போது நடு சாலைக்கு நடுவுல வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி வெளிச்சம் அடிச்சுக்கிட்டே இருக்கும், ஒரு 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 சின்னதா பதிச்சிருப்பாங்க, அதுக்கு பேர் கேடைன்னு பேர். நீங்க இப்ப எந்த சாலையில கேடை பதிச்சிருப்பாங்கன்னா அந்த சாலை போடும் போது பதிச்சிருப்பாங்க பாருங்க, அதுக்கப்புறம் பதிச்சிருக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் யாரோட வேலைன்னா, இந்த டோல்கேட்ல இருந்து அந்த அடுத்த டோல்கேட் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்கன்னா இந்த டோல்கேட்டுக்குள்ள வர லிமிட்ல இருக்கவங்க எல்லாத்தையும் இந்த டோல்கேட்காரங்க தான் பார்க்கணும். இது இல்லாம அவங்க கிட்ட ஒரு ரெஸ்ட் ரூம் அந்த இடத்துல இருக்கணும். ரெஸ்ட் ரூம் இல்லாம வந்து நடுவுல வந்து அளவுக்கு அதிகமான பெரிய வாகனம் சிறிய வாகனம் பார்க்கிங் பண்ற பிளேசஸ் இருக்கணும் அவங்களுக்கு. அங்கேயும் அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் அரேஞ்ச் பண்ணி தரணும். அது இல்லாம அவங்க கிட்ட ஒரு ரெக்கவரி வேன் இருக்கணும், ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கணும்.
ம்
இந்த ரெக்கவரி வேனும் ஆம்புலன்ஸும் வந்து அந்த சாலையில இரண்டு பக்கமும் எந்நேரமும் பயணம் செய்துக்கிட்டே இருக்கணும். அதாவது இந்த ரெக்கவரி வேனும் அந்த லிமிட்டுக்குள்ள அடிப்பட்ட உடனே உடனடியாக அந்த ஆம்புலன்ஸ் வந்து அவங்கள காப்பாற்றணும். அது அவங்களோட ஆம்புலன்ஸா இருக்கணும். பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல், இப்போ திண்டிவனத்துல ஒருத்தர், திண்டிவனம் டு விழுப்புரம் ரோட்ல ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னா சின்ன அடியா இருந்தா ஒண்ணு திண்டிவனத்துக்கு கொண்டு வரணும், மேஜரா இருந்துச்சுன்னா முண்டியம்பாக்கத்துக்கு கொண்டு போகணும்.
ம்
அப்ப இந்த திண்டிவனம் டு விழுப்புரம் டோல்கேட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஆள் தான் அவங்க ரெக்கவரி எடுத்துட்டு போகணும். ஆனா இது நடக்கிறது, நம்ம சாலையில் அடிபட்ட உடனே அவன் வர்றதே இல்லை. நம்ம உடனே பின்னால வண்டிக்காரங்களை நம்ம போறோமா, உடனே நிப்பாட்டிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம வந்து சடனா வந்து அந்த வண்டியில இருந்து நம்ம உடனே 100க்கோ இல்லை 108க்கு ஃபோன் அடிச்சு உடனே ஆம்புலன்ஸ் வரும். 108ன்றது கவர்மெண்ட்ல பல பேர் கொடுத்தது. ஆனா ஹைவேஸுக்கு 108 பயன்படுத்தி தான் வராங்க. ஆனா ஹைவேஸுக்கு யார் பண்ணணும்? இந்த நகாய், இந்த டோல்கேட் எடுத்திருக்கவங்க தான் அவங்க கொண்டு போய் அங்க வைக்கணும். அதுல ஒரு டாக்டர்ஸ் எல்லாமே இருக்கும். இது இல்லாம நீங்க முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா ஒரு டோல்கேட்ல இருந்து இன்னொரு டோல்கேட் போகும்போது ரெண்டு பக்கம் போன் பூத்தஸ்லாம் இருக்கும், பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா.
இப்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னு கேட்டா எங்கெங்கெல்லாம் கட்டிடங்கள் இல்லையோ அங்கெல்லாம் போன் பூத் இருக்கும். இது யாருன்னா யாருன்னு கூட யோசனை பண்ண, அங்க நீங்க காலே போட தேவையில்ல, நீங்க சும்மா எடுத்து வச்சீங்கன்னா அது SOS கால்.
ஆமா.
நீங்க காதுல எடுத்து வச்ச உடனே கால் அங்க போயிடும். அவங்களுக்கு தெரியும் நீங்க எந்த இடத்துல இருந்து பேசுறீங்கன்னு தெரியும். அப்போ இந்த மாதிரி இங்க ஒரு வண்டி பெட்ரோல் இல்லாம நின்று போயிடுச்சு, இந்த ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு, இந்த ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உடனே வாங்கினா அவங்க உடனே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இதெல்லாம் டோல்கேட் கான்ட்ராக்டர்ஸ் எடுக்கிறாங்களான்னு பார்த்தா, இதெல்லாம் பண்றாங்களான்னு பார்த்தா பண்றது இல்லை. National Highway Authority of India, இவங்க தான் நகாய் அதிகாரிகள்ன்றது.
ம்
அதுல மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம், இது ரெண்டுமே அதுக்கு கீழே வரும். இப்ப குறிப்பிட்டு நீங்க பாத்தீங்கன்னா சாலையில் ஒரு பக்கம் இயங்குவதற்கு சரியான முறையில சாலை விதியை rto இவங்க பின்பற்றி இருந்தாங்கன்னா நம்ம 5 பேர் இருக்குமா, நம்ம 5 பேரும் சாலையில வாகனமே ஓட்ட முடியாது. ஏன்னா நம்ம வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் இருக்கணும், தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் இருக்கணும்.
ம்
இப்பெல்லாம் 2 இன்சூரன்ஸ் இருக்குல்ல, இந்த இன்சூரன்ஸ் இருக்கு.
ஆமா.
வாகனத்துக்கு, நம்ம வாகனத்துக்கு முறையா வந்து இது RC book இருக்கணும், நமக்கு லைசன்ஸ் இருக்கணும், நம்ம ஹெல்மெட் போட்டிருக்கணும். நம்ம இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் rto கரெக்டா பண்ணாங்கன்னா நம்ம 5 பேர் ஓட்டவே முடியாது, 2 பேர் தான் ஓட்டணும். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் இருக்கு, சட்டம் இருக்கு, ஆனா அதை கொண்டு வரதில்லை. அதனாலதான் நம்மளுக்கு அப்போ நெடுஞ்சாலையில விபத்து ஏற்படுறதுக்கு இப்போ உங்களுக்கு காரணம் புரியுதா?
ம்.
நேரா வராங்க. மோஸ்ட்லி நேருக்கு நேர் வண்டி இடிக்கிறதுன்றது ரொம்ப கம்மி.
ஆமா.
நேருக்கு நேர் இடிக்கிறது.
அந்த டிவைடர் வந்து வச்ச அப்புறம் அது நடக்கல.
ஆமா, எதற்கு சாலைக்கு நடுவுல அந்த மரத்தை வச்சிருக்காங்கன்றது நிறைய பேருக்கு தெரியாது. சாலைக்கு நடுவில் அந்த அரளி செடியை எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னு கேட்டா அந்த அரளி செடியில போகும்போது அடர்த்தியா வளரும் போது இந்த பக்கத்துல இருக்க வெளிச்சம் அந்த பக்கம் போகாது. ஒண்ணு, இந்த அரளி செடியை கட் பண்ணி கட் பண்ணி விடுவாங்க. காரணம் என்னன்னா மாசு கட்டுப்பாடு. இந்த புகையை வந்து புகை மண்டலம் வருதுல்ல, இதை வந்து ரொம்ப ஈஸியா அந்த செடி வந்து இழுத்துரும். அதுக்கு தான் அரளி செடி இருக்கு. இந்த புகையை வந்து ஈஸியா தனக்குள்ள இழுத்துருக்கிறதுக்காக தான் அந்த செடியை வச்சிருப்பாங்க. எப்பயோ ஹைவேஸ் ரோடு போடும்போது செடி வைப்பாங்க, அது மறந்து வளர்ந்து ரோட்ல தட்டி கீழே விழுந்தோம்னா அதை தட்டி போடுவாங்களே தவிர இதெல்லாம் முறையா பராமரிக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. இப்போ 108 இப்போ ஒரு விபத்து நடந்தவொன்னு என்ன பண்றோம், அவுட் சைட்ல இருந்து உடனே லா அண்ட் ஆர்டர் போலீஸ் வராங்க. இப்போ நம்ம சென்னைக்குள்ளதான் டிராஃபிக் இருப்பாங்க, நீங்க ஹைவேஸ்ல எல்லாம் trafficpolice கிடையாது.
ம்.
அப்போ லா அண்ட் ஆர்டர் போலீஸ் தான் உங்களுக்கு வருவாங்க. சாலையில ஒரு வாகனம் இயங்கி விபத்து நடக்குது அந்த டோல்கேட்டுக்குள்ளனா, அந்த டோல்கேட்ல இருந்து அவங்க தான் வந்து அந்த அவங்கள காப்பாற்றணும். ஆனா பண்ண மாட்டாங்க. அப்படியே சாலை விபத்துல மரணம் அடைந்தாலும் இதுல குறிப்பிட்டு ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலா சாலை விபத்துல சாலையை பராமரிக்கிறதுல 20ல 10% வந்து 20%, அதாவது 20ல 10, பாதிக்கு பாதி டோல்கேட்டு ஒப்பந்ததாரர்களுக்கு தான் அந்த சாலையை பராமரிக்கணும் கான்ட்ராக்ட் இருக்கு.
ம்.
நீங்க எந்த டோல்கேட்ல இருக்க சாலைக்கு நடுவுல வந்து சாலை நல்லா இருக்குன்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி நல்லா இருக்காது. சைட்ல இன்ஸ்ட்ரக்ஷன் போர்ட்ஸ் இருக்காது, லெஃப்ட் எந்த ஹைவே கட் ஆகுதுன்னு இருக்காது, எப்பயோ வச்சதா இருக்கணும், ரோடு பள்ளம் மேடா இருக்கும், இரவு நேரங்கள்ல சரியான அந்த கேடை பதிக்கப்பட்டிருக்காது, ரிப்ளைட்டர் தர ஸ்டிக்கர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்காது. இதனால ஒரு வண்டி ஓவர்டேக் பண்ணும்போது இன்னொரு வண்டி வளைவில் முந்தாது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னாட்டா அது எப்பயோ வச்சதா இருக்கும். இதற்கு பிறகு ஆக்சிடென்ட் ரிப்போர்ட், ஒரு விபத்து நடந்த உடனே முதல்ல இவங்க வந்து என்ன பண்ணணும், இந்த நேஷனல் ஹைவே காரங்க வந்து அவங்க ரெக்கவரியில அந்த வண்டியை அப்புறப்படுத்தணும், அந்த அடிப்பட்டவங்களை எடுத்து போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கணும். உடனடியாக அங்க rto ஆபீசர் அங்க வருவாங்க. வந்து என்ன பண்றாங்க, இங்க வந்து அவங்க வந்து அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா எம்ஐன்னு தருவாங்க. மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்ஷன் படி இங்க விபத்து நடந்திருக்கு, இவங்க அடிபட்டிருக்காங்க, இந்த வண்டியில இருக்கவங்க அடிபட்டிருக்காங்க, அவங்க பாக்கெட்ல ஏதாவது இருக்கான்னு பார்த்து அவங்களுக்கு அவங்க ஆதாரப்பூர்வமா யாருன்னா இன்டிமேஷன் கொடுத்துட்டு அவங்கள மருத்துவமனையில சேர்த்துட்டு அங்க இருக்க பக்கத்துல இருக்கவங்க யாருன்னா தெரியுமா, இல்ல பக்கத்துல யாருன்னா சாலை விபத்து நடக்கும்போது இருந்தாங்களா, அவங்க கிட்ட ஒரு எவிடன்ஸ் வாங்கிட்டு அந்த வண்டிக்கு முறையா இன்சூரன்ஸ் இருக்கா, அந்த வண்டியில இடிச்சவங்க வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ல இருக்காங்களா, இவங்க வண்டி அதிவேகமா வந்திருக்கா, இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அவங்க வந்து rto செக் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி போலீஸ் வந்து இந்த எல்லா ரிப்போர்ட்ஸும் லாண்ட் ஆர்டர் எல்லா ரிப்போர்ட்ஸையும் எடுத்து தான் rto கிட்ட கொடுப்பாங்க. இது இதோட இங்க முடிஞ்சிருச்சு. இதுக்கு அந்த விபத்து நடக்கும் போது RTO, law and order police, ஹைவேஸ்ல அதான் போலீஸ், இந்த நகாய் அதிகாரி, இவங்க தான் வருவாங்க. கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இன்சூரன்ஸ்காரங்க வருவாங்க.
ம்
கோர்ட்டுக்கு போனதுதான் வழக்கறிஞர் வருவாங்க. இவங்க 3 பேர் பாயிண்ட் இங்கே முடிஞ்சிச்சு. ஆனா அதுல டாக்டர் வருவார். ஆனா இவங்க உடனே இதுல இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி அவங்க வந்து வாங்கிக்கிங்க, பணம் வாங்கிக்கிங்கன்னு அவங்க அனுப்பிடுவாங்க காவல்துறையில. அங்க நீதிமன்றத்துக்கு போகும்போது 3 பேர் 4 பேர் வரணும். rto, போலீஸ் சைட்ல டாக்டர், ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட். ஹைவேஸ்ல இருந்து எப்பயுமே வர மாட்டாங்க. டாக்டர் தேவைன்னா வருவார், இல்லைன்னா ஒரு சான்றிதழ் கொடுத்துருவாரு. இல்லை அவங்க வந்து இதுக்கு வந்து எம்சிஓபின்னு பேர், சென்னை உயர்நீதிமன்றத்துக்குள்ள இருக்கு எம்சிஓபின் மோட்டார் சர்டிபிகேட். இது அதுக்கு எம்சிஓபிக்கு நல்ல பேர் இருக்கு. விபத்துல இறந்தவங்களுக்கு அங்க இது வந்து அவங்க டாக்குமெண்ட் கரெக்டா இருக்கான்னு செக் பண்றதுக்கு தான் இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் வழக்கறிஞர் வச்சிருக்கான். இந்த வழக்கறிஞரோட வேலை என்னன்னா இதுல எங்க ஓட்டை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான் வழக்கறிஞர் வேலை. இதெல்லாம் நிறைய தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விபத்து நடக்குதா அந்த மாவட்டத்துல ஒரு மாவட்ட ஆட்சியர் கீழே ரோட் சேஃப்டி ஃபண்டு அப்படின்னு ஒண்ணு வருது.
ம்
இது மத்திய அரசு மாநில அரசும் சேர்ந்து பங்களிப்பு 20-10% பங்களிப்பை கொடுத்து, அதாவது முன்புலாம் வந்து ஒரு 30,000 ரூபாய் 35,000 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா இப்ப அவங்களுக்குலாம் 1 லட்சம் ரூபாய் வர மாதிரி 33% ஏத்திருக்காங்க.
இது ஃபேட்டல் காசு சார் இது.
ஆமா, இது வந்து மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து தர்றது.
ம்
இதுக்கு யாரு ஹெட்? ஒரு ஹெட் குவார்டர்ஸ்க்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் யார் ஹெட்னா கலெக்டர் தான் ஹெட். இது வந்து இது இன்சூரன்ஸ்ல வர பணம் கிடையாது. இது வந்து தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து தர்றது. இப்போ உயர்த்தி இருக்கு. அதாவது
இது வந்து உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்துக்கு மட்டும்தான் கொடுப்பாங்களா, இல்ல காயமடைந்த நபர்களுக்கும் தரப்படும்?
காயமடைந்தவர்களுக்கும் உண்டு. அதாவது சிறிய அளவில் காயமடைந்தவர்கள், பெரிய அளவில் காயமடைந்தவர்களுக்கும் சரி, சிறிய அளவில் காயமடைந்தவர் பெரிய அளவில் காயமடைந்தவர்களுக்கும் சரி, உயிர் விபத்திற்கு உள்ளானவர்களுக்கும் உண்டு. எப்படின்னு கேட்டா கவர்மெண்ட் ரிலீஃப் ஃபண்ட் மரணம் அடைந்தவர்களுக்கு, இப்போ ஒரு வாகனத்தை போயிட்டு இருக்காங்க, தாய் இறந்து போயிட்டாங்க, தந்தை மகன் தான் இருக்கிறாங்க, தந்தை சின்ன மகன் சிறிய காயம் அடிபட்டுருச்சு, தந்தைக்கு எதுவும் காயம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த தாய் இறப்புக்கு உண்டான ஃபண்டை வந்து கவர்மெண்ட் கொடுக்கும்.
ம்
யாருக்குன்னு கேட்டா அந்த குழந்தைக்கு கொடுக்கும்.
ம்
அது இல்லாம அந்த குழந்தை அடிபட்டு இருக்குல்ல அந்த ஃபண்டை அதை வந்து அந்த தந்தைக்கு கொடுப்பாங்க. இது இவங்க 3 பேர். நீங்க இன்சூரன்ஸ் எம்சிஓபின்னு போகும்போது மகன், காயப்பட்ட மகனும் மனைவியை இழந்த தந்தையும் 2 பேரும் சேர்ந்து வழக்கு போடுவாங்க.
கணவர்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா மனைவியோட வயதை கணக்கில் கொண்டு, இறந்தவர்களோட வயது கணக்கு, அவங்க படிப்பு, அவங்களோட கல்வி தகுதியை கணக்கில் கொண்டு அவங்களுக்கு ஒரு 10 லட்சம், ஒரு உதாரணம் தான் என்னால் சொல்றேன். அப்போ இந்த பையனுக்கு ஒரு 15 லட்சம் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த பையன் மேஜரா மைனரான்னு பார்ப்பாங்க. மைனரா இருந்தா அந்த பையனோட ஆவணங்கள்லாம் வாங்கி நீதிமன்றத்திலேயே அந்த ஃபண்டை வாங்கி நீதிமன்றத்தில் அந்த பையன் பேர்ல வைப்பு நீதியில வச்சிருவாங்க. இந்த பையனோட அக்கௌண்ட் நம்பர் இன்சூரன்ஸ்ல இருந்து ஆமா, 18 வயது பூர்த்தியான உடனே இவர் அந்த இறந்து போனவங்க லீகல் ஆர் சர்டிபிகேட் இது எல்லாத்தையும் கொடுத்தோன்னதுக்கு அப்புறம் தான் கேஸ் முடியும்.
18 வயசுக்கு அப்புறம் தான் கிடைக்கும்.
நீதிமன்றத்துல அரசு தர ரோட் சேஃப்டி ஃபண்ட்ல இருந்து அரசு நிறைய தொகை இப்போ அலாட் பண்ணியிருக்காங்க. அலாட் பண்ணி இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் அதை குறிப்பிட்டிருந்தாலும் மத்திய அரசு கிட்ட 2 பேர் சேர்ந்து அந்த பணத்தை கொடுத்தாலும் போதுமான பேருங்களுக்கு பணம் இல்லாமனால தற்போதுதான் வந்து 2019-20 இறந்தவங்களுக்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது கொஞ்சம் நாளாகும், ஆனா நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்போ 2021 இறந்தவங்களுக்கு என்ன கொடுக்கல, ஏதோ ஒரு இப்பதான் கொடுத்துக்கிட்டு வராங்கன்னா பாருங்க, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் மொத்த மொத்தமா அந்த ஃபண்டு வரும்போது எல்லா டிஸ்ட்ரிக்டும் பிரிச்சு கொடுக்கணும். அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து கலெக்டர் மூலியமா அந்த ஃபண்டு போகணும். இது இல்லாம இந்த கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு வரும். எம்சிஓபி நான் முன்னாடி சொன்னேன்ல, மோட்டார் கிளைம் ஒரிஜினல் பெட்டிஷன், அதான் எம்சிஓபி அதுக்கு பேர். எம்சிஓபியில் அந்த கேஸ் நடக்கும்போது அது நீண்ட காலம், குறிப்பிட்டு ஒரு 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் போகும். நீங்க எவ்வளவு வேணா கிளைம் பண்ணலாம், 1 கோடி 10 கோடி கேட்கலாம். ஆனா அந்த ஜட்ஜி மனநிலையை பொறுத்துதான்.
ம்.
அந்த ஜட்ஜோட மனநிலை என்ன, அதுதான் அந்த ஜட்ஜ்மெண்ட் வரும். அவர் தீர விசாரிச்சுட்டு இவ்வளவுதான் அப்படின்றது தான். அப்போ இறந்து போனவர்கள் நீதிமன்றங்களுக்கு வழக்கறிஞர், இந்த எம்சிஓபி கேஸை எடுக்கிற வழக்கறிஞர்லாம் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா மற்ற கேஸ் எடுக்கிற வழக்கறிஞர் பாத்தீங்கன்னா ஒரு 10% தான் எடுப்பாங்க. எம்சிஓபிக்குன்னே தனியா ஒரு 90% பேர் இருப்பாங்க. அவங்க ஒன்லி ஆக்சிடென்ட் கேஸ் மட்டும் தான் பார்ப்பாங்க. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமா.
அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் இவங்க அவங்களே வந்து அந்த கேஸை நடத்துவாங்க, காசு வாங்க மாட்டாங்க. இறந்து போயிட்டாங்க ஸ்பாட்ல. இப்பெல்லாம் என்னன்னா இறந்து போயிட்டாங்களா, எந்த ஊர்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா உடனே பாக்குறாங்க. ஓ, உங்களுக்கு இப்ப சாவை எடுக்கிறதுக்கு அடக்கம் பண்றதுக்கு மற்ற செலவு வேணுமா, இந்தாங்க 50,000 கொடுத்துறாங்க. கொடுத்தோன்னே கமிட் ஆக்கிடுறாங்க இவங்க கொடுத்து. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த கேஸ் அவங்களே எடுத்துப்பாங்க. இந்த கேஸ் எடுத்துட்டு இந்த எம்சிஓபியில நடத்துவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல எம்சிஓபி இழுத்துட்டு போற மாதிரி தெரிஞ்சுன்னா அவங்கள கூப்பிட்டு சொல்லுவாங்க கிளைண்ட்டை, என்னதான் கேஸ் நடந்தாலும் ஒரு உதாரணம் சொல்றேன், உனக்கு 4 லட்சம் தான் கிடைக்கும். அப்போ இப்பயே லோக் அதாலத்துல முடிச்சா 3க்கு 3.5க்கு முடிச்சிடலாம். என்ன சொல்றேன்னு கேட்கும்போது பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணம் தேவைப்படும்.
ம்.
அப்ப பரவாயில்ல முடிச்சு விடுங்க சார்னு 3 மாதங்களுக்கு ஒரு முறை லோக் அதாலத் நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ அதுல ஒரு லோக் அதாலத்துல வச்சு முடிச்ச உடனே, அதாவது நியாயமா பார்த்தா கோர்ட்ல கண்டெஸ்ட் பண்ணி ஃபீஸ் வாங்கினா ஒரு கோர்ட் ஃபீஸை விட்டுருங்க வக்கீல். இப்ப எந்த வக்கீல் கோர்ட்ல கொடுக்குற ஃபீஸ் எல்லாம் வாங்குறாங்க, ஒரு அமௌண்ட்டை வாங்கலாம். ஆனா மற்ற வழக்கறிஞர் மனசாட்சி உள்ளவர்கள் கொடுக்கறத இத்தனை பர்சன்ட் கொடுங்கன்னு வாங்கிப்பாங்க. ஒரு சிலர்லாம் கால்வாசி தொகையை வாங்கிடுவாங்க.
ம்.
கால்வாசி தொகையை வாங்கும்போது முன்னாடி செலவு பண்ண தொகைக்கும் வட்டி போட்டு வாங்குறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இப்படின்னும் போது உடனே லோக் அதாலத் பண்ண உடனே லோக் அதாலத்தை முடிச்சு அவங்க பணத்தை வாங்கிக்கிறாங்க. ஆனா இந்த கவர்மெண்ட் ஃபண்டு, இதுல ஏன் சொல்றேன்னா, மனசாட்சி உள்ள வழக்கறிஞர்கள் நியாயமா வாங்கிப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வரதே 10 லட்சம் 20 லட்சமா, இந்தா இவ்வளவு நாள் நடத்திருக்க, இவ்வளோ ஃபீஸ் இருக்கு, இவ்வளோ பண்ணா அதை பண்ணோன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்குவாங்க. இது தொடர்ந்துகிட்டு தான் ஆகுது. ஆனா ஆக்சிடென்ட் அப்படின்னு வரும்போது முதல் வந்து police, RTO, highways department, advocate, insurance, இவங்க முக்கியமான. இதுல டாக்டர்னு ஒருத்தர் வர்றாரு. வெஹிக்கிள் டேமேஜ், அதுக்கு வந்து rto கொடுப்பாங்க, எம்ஐ போட்டு கொடுப்பாங்க, மோட்டார் சர்டிபிகேட் கொடுப்பாங்க, எம்ஐ. rto வந்து பார்த்துட்டு இவ்வளவு டேமேஜ் ஆயிருக்கு, இதுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகாது, இதுக்கு இன்சூரன்ஸ் இல்லை, இதுக்கு வந்து ஓட்டுநருக்கு லைசன்ஸ் இல்லை அப்படின்னு. முதல்ல ஒரு சட்டம் வந்துச்சு, குடிச்சிட்டு வந்தாங்கன்னா உடனே அவங்கள ரிமாண்ட் பண்ணணும், குடிக்காம வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபைன் தான் போடணும்னு. ஆனா தற்போது ஒரு சட்டத்தை, மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தின்படி எப்படி இருக்குன்னா, ஒரு நபர், நம்ம 5 பேர் இருக்கோம்னா ஒரு நபர் நம்ம மது அருந்து விட்டு வாகனத்தை ஓட்டி ஒரு சேதத்தை, உயிர் சேதத்தையோ இல்லை இடிச்சிட்டாலோ, இல்லை இடிக்கிறதுக்கு முன்னாடி காவல்துறையை நம்மளை பிடிச்சிட்டாலோ, மற்ற வண்டி வாகனத்தில் இருக்கும் 4 பேரையும் கைது செய்யணுன்றதுதான் இப்ப மோட்டார் வாகன சட்டம்.
உட்கார்ந்துட்டு வந்தாலுமே
உட்கார்ந்து ஏன்டா நீங்க ஏன் அவங்கள சொல்லல குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது, அந்த ஒரு சட்டம் ஒரு லேட்டஸ்டா கொண்டு வந்தாங்களே. ஒரு 10 வயசுக்கு 15 வயசுல இருக்க பையனுக்கு வண்டி ஓட்ட கொடுத்தா அவனை தண்டனை கிடையாது, அவங்க பேரண்ட்ஸுக்கு தான் அப்படின்ற மாதிரி தான். இது போன்ற ஒரு இது வந்து சாலை விபத்துகள் அதிகமா நடக்கிறதுக்கு உண்டான காரணமே இந்த ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் குறைக்கலாம். அதாவது இதை பின்பற்றினா நிறைய ஆய்வு செய்திருக்காங்க, நிறைய rto ஆபீசர்ஸ்ல கிளாஸ் நடக்குது, ஸ்ரீபெரும்புதூர்ல ரெகுலரா கிளாஸ் நடக்குது. இதுக்கு rto ஒரு கன்சல்டிங் பண்ணாலும், இப்போ உதாரணம் விபத்துக்கள் ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்கிறேன். என்னன்னா, இப்போ வந்து போக்குவரத்து ஆணையர் வந்து ஒரு 3 மாதம் முன்னாடி ஒரு சட்டம் போட்டார், தீபாவளிக்கு முன்னாடி. அனைத்து வாகனங்களும், அதாவது கடந்த ஆட்சி காலத்துல வந்து பர்மிட்டோட விலை ஜாஸ்தியா இருக்கு, ஒரு பஸ்ஸோட பர்மிட்டோட ஸ்லீப்பர் கோச் பஸ்ஸோட பர்மிட் ஜாஸ்தியா இருக்கணும்னு எல்லாரும் வேற மாநிலங்கள்ல போய் பதிவு செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்ப முறையான அரசு கிட்ட வந்து இதை நம்ம இந்த வழியில நம்ம பர்மிட் எடுத்தா அரசுக்கு இவ்வளவு வருமானம் வரும்னு அவங்க சொல்லல. அதனால கடந்த 10 ஆண்டுகள்ல என்ன பண்ணிட்டாங்க, நீங்க வெளியூர் போற பஸ்ன்னு பாத்தீங்கன்னா என்னல்ல நாகாலாந்துன்னு இருக்கும்.
அருணாச்சல பிரதேஷ் அப்படி பாண்டிச்சேரியில இருந்து ஆரம்பிச்சு
ஆமா, நாகாலாந்து, பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இப்படிதான் இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு விஷயம் விபத்து நடக்கிறதுக்கு rto ஒரு காரணம்னு சொன்னல, சாலையை பற்றி சொல்லிட்டேன், rto ஒரு காரணம். வண்டியை கொண்டு போயிட்டு வாங்குறாங்க நாகாலாந்துல, நாகாலாந்துல வண்டியை வாங்கிட்டு இங்க ஓட்டின்னு வந்துடுறாங்க, இங்கதான் சம்பாதிக்கிறாங்க. ஆனா நாகாலாந்துல பர்மிட் டாக்ஸ் கட்டுறாங்க, வருமானம் தமிழ்நாட்டுக்குள்ளதான் ஓடுது. நாகாலாந்து டு சென்னை ஓடல, Coimbatore to Chennai, Nellai to Chennai, Thoothukudi to Chennai, Madurai to Chennai ஓடுது. கிளைண்ட்டும் தமிழர்கள், தமிழ்நாட்டோட கவர்மெண்ட் கிட்ட தான் பணம் ரொட்டேட் ஆகுது. ஆனா வண்டி அங்க ரெஜிஸ்டர் பண்ணனால ஆண்டுதோறும் இல்லை 2 ஆண்டுக்கு ஒரு முறை வாகனத்தை எஃப்சி பாஸ் பண்றதுக்கு அங்கதான் கொண்டு போறாங்க. அப்போ வாகனத்தை அங்க கொண்டு போறாங்களா? நீங்க பார்த்தோமா? நம்ம பார்த்தோமா? கிடையாது. நாகாலாந்துல இன்னமும் rto அதிகாரிகள் குறைச்சல்னால சென்னையில ஒரு குறிப்பிட்ட காலத்துல வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும்போது எஃப்சி பாஸ் பண்ணுவாங்க, ஆட்டோக்கள்லாம் சில கார்கள்லாம். நாகாலாந்துக்கு இப்போ 100 பஸ் இருக்குன்னா 100 பஸ்க்கு நாகாலாந்துல போய் எஃப்சி பாஸ் பண்றாங்கன்னா கேள்விக்குறிதான். அதுல ஒரு 50 பஸ் கூட நாகாலாந்து போகாம செல்வாக்கை பயன்படுத்தி வண்டிங்க ரன்னிங்லேயே இருக்கும், மதுரை டு சென்னை வந்துட்டு இருக்கும், ஆர்சி புக் அங்க போய் எஃப்சி பாஸ் பண்ணி கொண்டு வந்துருவாங்க.
அப்ப எந்த கண்டிஷன்ல இருக்குன்னே தெரியாது.
அப்ப வண்டி எந்த கண்டிஷன்? இப்ப இங்க தமிழ்நாட்டுல ஒரு எஃப்சி பாஸ் பண்ணும்போது அந்த rto ஆபீசருக்கு ஒரு டேப் கொடுத்திருப்பாங்க. அவர் exit door, entrance, shock absorber, வண்டி டயரு, பிரேக், உள்ள இன்டீரியர் எல்லாத்தையும் போட்டோ எடுத்துட்டு அந்த டேப்ல வந்து இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாத்தையும் முறைப்படி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா வண்டி இங்க ஓடிட்டு இருக்கும்போது அவங்க பார்ப்பாங்க, நாகாலாந்து வண்டியை இங்க இருக்க rto செக் பண்ண முடியுமா? அப்போ வண்டி ஒரு முறை இந்த சாலைகள்ல ஓடிட்டு வரும்போதே எல்லாம் நம்மளே ஒரு வாகனத்தை ஓட்டினா ஃபர்ஸ்ட் சர்வீஸ் 500 கிலோமீட்டர்ல கொண்டு வா, நெட்லாம் லூஸ் ஆயிடும்ன்றாங்கல்ல. அப்போ இந்த சாலையில ஓடும் போது இந்த பஸ்ஸுக்கள் எவ்வளவு வீக் ஆகும்? 100 எப்பயுமே வாகனத்தை வச்சு சம்பாதிக்கிறவங்க அந்த எல்லா வாகனத்தையும் ஒரு வண்டி வச்சிருக்கவங்க ஒரு வண்டியை சரியா பராமரிப்பாங்க. 100 வண்டி வச்சிருக்கவங்க அதை சம்பாதிக்கிறதுக்கு வச்சிருக்காங்க. அந்த 100 வண்டி அவங்க பராமரிக்க மாட்டாங்க. சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிற வண்டிக்கு எதுக்கு இவ்வளவு செலவு, சம்பாதிக்கிறதுக்கு தேவையானது போதும் அப்படின்னும் போது இந்த சாலைகள்ல ஓடும் போது அப்போ இதை மாற்றி கடந்த மாதத்துக்கு முன்னாடி மாதம் போக்குவரத்து ஆணையர் வந்து உடனடியாக எல்லா வண்டிகளும் தமிழ்நாட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக மாற்றணும்னு விண்ணப்பத்தை கொடுத்து பல வண்டிகள் விண்ணப்பிச்சிருக்கு. மாத்திக்கிட்டே இப்ப மாத்திரை போடுறாங்க. எல்லா வண்டியும் குறிப்பிட்ட காலத்துக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துல எல்லா வண்டியும் டிஎன்ஏ மாறிடும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப வாகனம் வரும்போது வருஷம் வருஷம் இங்க இருக்க rto அதிகாரி செக் பண்ணுவாங்க. எக்ஸிட் டோர் இருக்கா, இன்ஜின் நல்லா இருக்கா, பிரேக் நல்லா இருக்கா, இன்ஜின் நம்பர் இருக்கா, வண்டி எஃப்சி பாஸ் பண்ணிருக்காங்க, வண்டி இன்டீரியர் நல்லா இருக்கா, சஸ்பென்ஷன் நல்லா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அடுத்து இந்த சாலைக்கும் ஒரு கட்டுப்பாடை வச்சுட்டாங்கன்னா பணம் கொடுத்து போறவங்க நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருந்து சாதாரணமா பஸ் பேர் 900 ரூபாய் 1000 ரூபாய் வரும் திருச்சிக்கு போகணும் ஒரு ஏர் பஸ்ல. இதே நீங்க கார்ல போனீங்கன்னா போகிறதுக்கு மட்டுமே 1000 ரூபாய் டோல்கேட் நம்மளுக்கு வந்துடும். அப்படின்னும் போது அந்த பணம் ஒரு ஒரு நபர் கோடிக்கணக்கா கொட்டுற பணத்தை அவன் சரியா பராமரிக்கும் போது விபத்துகள் தடுக்கப்படுது. ஆர்டிஓக்கள் தன்னோட பணிகளை சரியா செய்யறாங்க. நம்ம அட்வொகேட்டை குறை சொல்ல முடியாது. அட்வொகேட் தன்னை அவங்க ஏதாவது குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்கள வச்சிருக்கு. அதுல எவ்வளவு கரெக்டா இருந்தாலும் அதுல என்ன குற்றம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான், அதுல எங்க குறை இருக்கு அதை கண்டுபிடிக்கிறதுக்காக வச்சிருக்கு. அப்போ விபத்துக்கள் தவிர்ப்பதற்கு மனித ஹியூமன் எரர் இல்லாம இவங்களும் சாலை விதிகளையும் இது பண்ணணும். சாலைகளையும் பராமரிக்கும் போது விபத்துக்கள் குறையறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.
மீண்டும் மற்றொரு ரெக்கார்ட் ரூம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
लेखा काम भाई। Roger Charlie.